அமெரிக்காவில் ஒரு கைதிட்ட கேட்குறாப்புல, உனக்கு நீ சாவ போகிற, எப்படி இருந்தாலும் உனக்கு ரெண்டு தண்டனையில் ஒரு தண்டனை சூஸ் பண்ணணும் நீ. ஒன்று வந்து தூக்கில் தொங்குறது, இல்லைன்னா பாம்புட்ட கடிபட்டு சாவது. இந்த ரெண்டு தண்டனையில் எது உனக்கு சூஸ் பண்ணணும்னு நினைக்கிற அதை சூஸ் பண்ணு, அதன்படி தண்டனை கொடுக்கப்படும் உனக்கு அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்போ அந்த ஆள் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, நான் பாம்புட்ட கடிபட்டே இறந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாப்புல. ஒரு ரூமில் அவர் கண்ணை கட்டிட்டு அந்த ரூமில் உட்கார வச்சிடறாப்புல. கொஞ்சம் நேரம் சென்று ஒரு டாக்டர் வர்றாப்புல. வந்து அவர் கையில் வந்து ஒரு சின்ன கீறல் போடுறாப்புல. கொஞ்ச நேரத்தில் அந்த மனுஷன் இறந்து போகிறாப்புல. அவரை எந்த விதமான பாம்பும் கடிக்கலை. ஒரு டாக்டர் ஒரு சின்ன கீறல் போட்டார். அதை வந்து பாம்பு தன்னை கடிச்சிருச்சு, அந்த பாம்பு தன்னை கடித்தால் தான் இறந்து விடுவோம் என்று அவர் நம்பினார். அந்த நெகட்டிவ் எண்ணமே அவரை கொன்று விட்டுச்சு. ஒரு நெகட்டிவான எண்ணம் அவரை அகல பாதாளத்துக்கு தள்ள முடியும் என்றால், அந்த நெகட்டிவை நீங்கள் பாசிட்டிவாக உங்கள் மனசில் நினச்சிங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல போய் உட்காரலாம், எந்த உச்சியை நீங்கள் தொடலாம்? முடியுமா முடியாதா? அதனால் பி பாசிட்டிவ்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னா, எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க, அதன்படி செயல்படுங்க, வெற்றி நிச்சயம் உங்களை அடையும். நன்றி உறவுகளே.